திண்டிவனம் டு சென்னை மேல்பேட்டை என்ற ஒரு கிராமம், அதாவது நம்ம திண்டிவனம் டு சென்னை போய் நெடுஞ்சாலையில் இன்றைக்கி காலையில் 5 மணிக்கு ஏற்பட்ட அந்த ஆக்சிடெண்ட்டு. இந்த ஆக்சிடெண்ட்டு நடக்க காரணமே சிறிய, அதாவது ஆக்சிடெண்ட்டுனாலே நொடி பொழுதில் நடக்கக்கூடிய ஒரு விபத்து தான். நம்ம தான் கவனமாக இருக்கணும். இந்த ஆக்சிடெண்ட் எப்படி நடந்துச்சுன்னா, ஒரு டிப்பர் லாரி வந்து லோடு ஏற்றின்னு வந்திருக்கு. அந்த டிப்பர் லாரி பஞ்சர் ஆகி ஓரமாக ரைட் சைடே ஏறி நின்றுட்டு இருக்குது. அதனால் அந்த டிப்பர் லாரியோட டிரைவர் வந்து சிக்னலெல்லாம் வச்சுட்டு, அதாவது பின்னாடி வர வண்டிக்கு சிக்னல் தெரிகிற மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அந்த டயரை கழட்டிக்கின்னு பஞ்சர் ஓட்ட போயிட்டு இருக்காரு. பின்னாடி வந்த இரும்பு லோடு ஏற்றின்னு வந்த டாரஸ் லாரி அவர் தூக்கத்தில் வந்தாரா இல்லை கவனிக்கலையா என்னன்னு தெரியல. காலையில் 5 மணிக்கு அவர் எதனால் இந்த விபத்து ஏற்பட்டுச்சுன்னு அவரால் சொல்ல முடியல. நாங்களும் கேட்டோம், ஆனால் அவர் சொல்ல முடியல. அவர் வழியில் சொல்ல முடியாததுனால நாங்கள் அவர் உயிரை மீட்கும் பணியில் தான் இருந்தோம். இருந்தாலும் இந்த விபத்துக்கான காரணம் நான் ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன கவனக்குறைவு இல்லை தூக்கம், இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று தான் நடந்திருக்கும். இதனால தான் இந்த விபத்து நடக்க காரணம். இந்த லாரியை பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டில் எவ்வளோ நொறுங்கி போயிருந்து பாருங்கள். நல்ல வேளை கிளீனர் இல்லை, கிளீனர் இருந்திருந்தால் கண்டிப்பாக உயிர் போயிருக்கும். டிரைவர் ஒரு ஆள் இருந்ததுனால அவர் சைடு ரைட்டு ஈர்த்ததுனால அவர் பக்கம் எந்த அடிபடாமல் அந்த சைடு அடிபட்டதுனால அவர் கால் மட்டும் நசுங்கி தசை மட்டும்தான் கிழிஞ்சிச்சு. நல்ல வேளை அவருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாத நிலையில் அவரை காப்பாற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தோம். கவனமாக இருக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உயிர் முக்கியம் நண்பர்களே.